இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன்.
யோவான் முதலாவது அத்தியாயத்திலே பார்க்கிறோம். நத்தானியேல் வராரு. வந்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, அவரை குறித்து சர்டிபிகேட் கொடுக்கிறாரு, கபடற்ற எல்லாம் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் சொல்றாரு, ஆண்டவரே இப்பதான் என்ன பாக்குறீங்க ஆண்டவரே, என்னை பற்றி அப்படியே சொல்றீங்களே அப்படின்னு இவர் கொஞ்சம் ஆச்சரியத்தோட சொல்றாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் இவர் என்ன சொன்னாரு, நாசரேத்திலிருந்து நன்மை வருமோ? ஏன்னா பொதுவாக வந்து நாசரேத் அது ஒரு இயேசு பிறந்த பின்புதான் அந்த ஊர் பிரபலமானது. அதுக்கு முன்னாடி சாதாரண. அப்போ அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நான் முன்னாடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், அந்த கலிலேயா மீன் பிடிக்கிறவர்கள் அநேக உள்ள பகுதி, கீழே யூதேயா படித்தவர்கள் பிஸ்னஸ் பீப்புள் உள்ளவர்கள் உள்ள பகுதி. அந்த யூதேயாவில் இருக்கிறவங்க கலிலேயர்களை மீன் பிடிக்கிறவங்கன்னு சொல்லி மதிக்கிறது இல்லை. இடையில சமாரியா ரெண்டும் கலந்தது, அசிரியர் யூதர் கலந்த கலப்பினம். அதனால அவங்களையும் மதிக்க மாட்டாங்க, கலிலேயக்காரன் மதிக்க மாட்டாங்க. அப்போ நாசரேத்திலிருந்து ஒரு அற்புதம் வந்திருக்குது, ஒரு ஊழியம் நடக்குது அப்படின்னு இயேசு வந்திருக்காரு அப்படின்னா 46 வசனத்தை சொல்றாரு இல்லையா, நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமோ? அதற்கு பிலிப்பு வந்து பார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் இவரை கொஞ்சம் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. உடனே ஆண்டவர் சொல்றாரு, பிலிப்பு உன்னை அழைக்கிறதுக்கு முன்னே நீ அத்தி மரத்துக்கு கீழே இருந்தால் அப்பவே உன்னை கண்டேன். கர்த்தர் உங்களை அழைக்கிறதுக்கு முன்னாலே அவர் உங்களை கண்டார் ஐயா. ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் சொல்றாரு இவரு, அதுக்கப்புறம் தான் தேவனுடைய குமாரன் இஸ்ரவேல் ராஜா சொல்றாரு, அப்புறம் அத்தி மரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று உனக்கு சொன்னதுனாலே விசுவாசிக்கிறாய், இதிலும் பெரிதானவளை காண்பாய். ஆண்டவர் சொல்ற வார்த்தை அதுதான், இதிலும் பெரிதானவளை காண்பாய். என் தேவ பிள்ளைகளை இதிலும் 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 மேலானதை காண்பீர்கள். சின்ன சின்ன ஊழியத்தை குறித்து திருப்தி அடைச்சிடாதீங்க. நாங்கள் உங்களுக்கு உனக்கு நாங்கள் வைத்திருக்கிற நான் வைத்திருக்கிற ஊழியம் இதை விட மிக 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 பெரியது. கொஞ்சம் ஆத்மாக்களை குறித்து திருப்தி அடைஞ்சிடாதீங்க. ஆண்டவர் சொல்றார், இதிலும் பெரிதானவைகளை காண்பார்கள். கொஞ்சம் வாசல் திறந்தது வச்சு திருப்தி அடைஞ்சிடாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இதிலும் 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 பெரிதானவைகளை காண்பீர்கள். பக்கத்துல சொல்லுங்களேன், உங்களை சொல்லுங்க, உங்ககிட்ட சொல்லுங்க, நான் இதிலும் பெரிதானவர்களை பார்க்க போகிறேன். உங்க ஊழியத்துல ஒரு பெருக்கத்தை பார்க்க போகிறீர்கள். இருக்கிற ஆத்மாக்களை திருப்தி அடைஞ்சிடாதீங்க. கர்த்தர் இதை விட பெரிதான காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். இதை விட திரளான ஆத்மாக்களை கர்த்தர் தரப்போகிறார். இருக்கிற கொஞ்சம் வரங்கள் வல்ல மேல திருப்தி அடையாதீங்க. இப்போது இருப்பதை பார்க்கிறீர்கள், 1000 மடங்கு பெறுவீர்களாக. இருக்கிற சின்ன சின்ன கொஞ்சம் ஊழியத்துல அல்லது ஒரு சின்ன எல்கையில திருப்தி அடைஞ்சிடாதீங்க. இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வருகிற நாட்கள்ல ஒரு விருத்தி அடைய போறீங்க. இன்னும் இந்த ஆண்டுல 2 மாசம் இருக்குது. இந்த ஆண்டுல கர்த்தர் உங்களுக்கு சொன்ன நல்வார்த்தைகளிலே ஒண்ணு கூட கீழே விழாம நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொன்னதெல்லாம் அடுத்த லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போறார். இந்த மாசத்துல இருந்து எதிர்பார்த்துருங்களேன், இந்த 10 மாசம் எதெல்லாம் உங்களை விட்டு தள்ளி தள்ளி போச்சோ அதெல்லாம் அதை விட நிறைவாக உங்களை தேடி வரும்படி செய்வார். ஹல்லேலூயா. ஆகாய் 2:9 பார்க்கிறோம், முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கும். இந்த சேனைகளின் கர்த்தர், நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன், கர்த்தர் சொல்லுகிற கர்த்தர்ங்கிற வேர்டு யாஹ்வே ஒரு கவனன்டல் நேம், உடன்படிக்கை வார்த்தை. ஆண்டவர் எங்கெல்லாம் வாக்கு கொடுத்தாரோ அதுல வரும் கர்த்தர் நான் சொல்லுகிறதாவது. இதுல என்ன சொல்றாரு? சேனைகளின் கர்த்தர், Lord of Sabaoth, Lord of host, சேனைகளின் கர்த்தர். அதாவது எந்தெந்த பேர் வருதோ அந்த வல்லமையோடு கர்த்தர் இறங்கி வரும், அந்த ஆசீர்வாதத்தோடு வரும். இதுல ஏறுന്നത് சேனைகளின் கர்த்தர். சேனைகள்னா யுத்தம் செய்கிற அந்த இராணுவம், இராணுவ வைத்திருக்கிற ஒரு கர்த்தர் சொல்றாரு, ஆலயம் கட்டுறதை தடை பண்றாங்களா? அவர் யார்? சேனைகளின் கர்த்தராக உங்க ஊழியத்திலே வெளிப்படுவார், சேனைகளின் கர்த்தராக உங்கள் பகுதியிலே வெளிப்படுவார். அவர் சொல்றாரு, பிந்தின ஆலயத்தின் மகிமை, இதுவரைக்கும் நீங்க பண்ண ஊழியத்தின் மகிமை விட வர்ற நாட்களில் வர்ற மகிமை பெரிதாக இருக்க போகிறது. ஹல்லேலூயா. சமாதானம் இல்ல, சமாதானம் இல்ல சொல்றீங்களா? இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன். உங்க ஊழியத்துல சமாதானம், உங்க பகுதியில சமாதானம், உங்க குடும்பத்துல ஒரு சமாதானம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. மொத்தத்துல நீங்க அடுத்த லெவலுக்கு போகிற ஒரு காலங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் 3:18 நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தரிடம் மகிமை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே. எல்லாரும் சொல்லுங்க, மகிமேல் மகிமை சொல்லுங்களேன், மகிமை மேல் மகிமை சொல்லுங்க. உங்க ஊழியத்துல மகிமை இதுவரைக்கும் இருந்துச்சு, இனிமே அது இல்ல. மகிமேல் மகிமை, மகிமை மேல் மகிமை. ஹல்லேலூயா. இப்போ இனி உங்க ஊழியம் எப்படி போகுது தெரியுமா? மகிமை மேல் மகிமை சொல்லுங்க, இப்படி கைவைங்களேன். மகிமை மேல் மகிமை, மகிமை மேல் மகிமை. இதுவரைக்கும் இந்த 10 மாசத்துல என்ன மகிமை வெளிப்படுச்சோ அதை விட மகிமை மேல் மகிமை, மகிமை மேல் மகிமை வெளிப்பட போகிறது. ஹல்லேலூயா. இன்னொரு சங்கீதம் 84. இப்போ வாழ்க்கையில ஒரே போராட்டம், ஊழியத்துல போராட்டம் சொல்றீங்களா? 84.
5:6.
அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும்.
என்ன பள்ளத்தாக்கு? ஆசீர்வாத பள்ளத்தாக்கு இல்லம்மா, அழுகையின் பள்ளத்தாக்கு. அழுக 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 அழு. பள்ளத்தாக்குனாலே கீழே போறது, அது அழுகையின் பள்ளத்தாக்கு. மேல இருந்து கீழே வந்து இருந்த ஆத்மாக்களும் இழந்து இருக்கிறது வேதனைப்படுத்தி அழுகை அழுகை அழுகை. அந்த அழுகை எனக்கு வேண்டாம், இந்த பள்ளத்தாக்கு வேண்டான்னு விலகி போல என்ன செய்யணுமா? ஒருவன் நடந்து, ஐயா என் வாழ்க்கை ஊழியத்துல போராட்டம், ஊழியம் வேண்டாம், இல்ல என்ன வந்தாலும் நான் போராடுவேன், அழுகையா இருக்குது, நான் அதை ஸ்கிப் பண்ணி ஓட மாட்டேன், ஊழியத்தை விட்டு பின்வாங்க மாட்டேன், இன்று நான் கர்த்தரை வைராக்கியமை எழும்பேன்னு சொல்லி அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து எதை எதை அந்த அழுகையை, அந்த அழுகை கூட சந்தோஷமா ஏத்துக்கிடணும். அவன் கூட இருந்தவன் குழி பறிச்சாலும் சந்தோஷமா ஏத்துக்கிடணும். நண்பர் நாறுகிற மாதிரி சொன்னாலும் அதையும் ஏத்துக்கணும். நீங்க யார் தூக்கி விட்டீங்களோ அவனே எதிராக பேசுவான், அதை கூட அழாம சந்தோஷமா ஏத்துக்கிட்டு நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். அப்புறம்
அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள்.
என்னது? யாருக்கு? அழுகையின் பள்ளத்தாக்கை விட்டு ஓடி போகாம, என்னதான் அழுக வந்தாலும் என்னதான் போராட்டம் வந்தாலும் நான் விட மாட்டேன், உள்ள வந்து சாதிப்பேன்னு சொல்லி ஒருவன் நடக்கிறவங்க பலத்தின் மேல் பலன் அடைவார்கள். அப்ப உங்க வாழ்க்கையில ஏன் அழுகை, ஏன் அழுகை, ஏன் அழுகை, ஏன் போராட்டம், ஏன் பள்ளத்தாக்கு? கர்த்தர் உங்களுக்கு பலத்தின் மேல் பலத்தை தருவதற்காக அந்த பாதையில நடத்தினார். ஹல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, பலத்தின் மேல் பலம் சொல்லுங்களேன். கை இப்படி வைங்க. பலத்தின் மேல் பலம், பலத்தின் மேல் பலம், பலத்தின் மேல் பலம். முதல்ல என்ன பார்த்தோம்? மகிமை மேல் மகிமை. சொல்லுங்க, மகிமை மேல் மகிமை. சொல்லுங்க, சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. பீகா ராகா ராகா பாகாஷ். மகிமை மேல் மகிமை, பலத்தின் மேல் பலம், பலத்தின் மேல். ஹல்லேலூயா. சரி, அது இங்கிலீஷ்ல கூட வாசலாம். 2 Corinthians 3:18 Amplified version போடுமா? And we all with unveiled face continually seeing in as in a mirror of the glory of the Lord and progressive being transformed into his image. அவரை போலவே நாம் மறுரூபமாவோம். From one degree of glory to more glory. சொல்லுங்க, one degree of glory, more glory. எவ்வளவு நாளைக்கு தமிழ்நாட்டிலே குண்டு சட்டியில குதிரை ஓட்டிட்டு இருக்க போறீங்க? அடுத்த லெவலுக்கு போகணுமா வேண்டாமா? பலத்தின் மேல் மேலல் சொல்றீங்க, மகிமை மேல் மகிமை சொல்றீங்க.
பரிசுத்தாவி வரும்போது நீங்கள் பலனடைந்து முதல்ல எங்க? ஜெருசலேம், ஓன் சிட்டி, அதுக்கப்புறம் யூதேவா உங்க டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் சமாரியா பக்கத்து மாவட்டம், பூமியின் கடைசி விருந்தம், uttermost part of the earth. போகணுமா இல்லையா? இங்க இருக்கிற எல்லா ஊழியர்களுக்கும் கர்த்தர் வட இந்தியாவில் வாசலை திறப்பாராக. உலகம் முழுவதும் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக. ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 4:18, நீதிமானின் பாதை நடுப்பகல் வரை அதிக அதிகமாக பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும். Proverbs 4:18, but the path of the just righteous is like the light of the dawn that shines brighter and brighter. எல்லாரும் சொல்லுங்க, brighter and brighter until it reaches its full strength. அதனுடைய முழு பலத்தையும் முழு மகிமை அடைகிற வரைக்கும் நீங்கள் பிரகாசம் பிரகாசம் பிரகாசமாக இருப்பீர்களாக. சொல்லுங்க, பலத்தின் மேல் பலன், பலத்தின் மேல் பலன், அப்புறம் பிரகாசம் மேல் பிரகாசம். சொல்லுங்க, பிரகாசம் மேல் பிரகாசம், மகிமை மேல் மகிமை, மகிமை மேல் மகிமை, until it reaches its full strength and glory. மத்தியானம் 12 மணி வரைக்கும் வெயில் எவ்வளவு பிரகாசிக்குதோ அதே மாதிரி உங்க ஊழியம் வர்ற நாட்கள் பிரகாசிக்க போகுது. You are going to shine. You are going to shine. Hallelujah.